இப்ப நான் திருப்பத்தூர் மாவட்டமே எடுத்துக்கிறேன். திருப்பத்தூர் மாவட்டத்துல இப்ப நான் எங்க போனாலும் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஒரு நல்ல வேலை வேணும் சார், திருப்பத்தூர் மாவட்டத்துல எங்களுக்கு இந்த மாவட்டத்துல ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு கேட்பீங்க. ஆம்பூர், வாணியம்பாடியில தோல் பொருட்கள் உற்பத்தி செய்யற பிசினஸஸ் நிறைய இருக்கு. அவங்களுக்கு நிதி உதவி செய்தா அவங்க வந்து நிறைய ஏற்றுமதி செய்யலாம். நிறைய ஏற்றுமதி செய்ய முடிஞ்சா லட்சக்கணக்கான வேலை வாய்ப்பு உருவாக்கலாம். மோடி அரசு இதை ஏன் செய்ய மாட்டேங்குது? மறுபுறம் மோடி அரசு என்ன செஞ்சாங்க நான் சொல்றேன். அமெரிக்கால ஒரு கம்பெனி இருக்கு, செமிகண்டக்டர் போன் உள்ள போற சிப், அது செய்யற கம்பெனிக்கு அந்த கம்பெனியை கூப்பிட்டு 15,000 கோடி ரூபாய் நிதி உதவி கொடுத்து என்ன சொன்னாங்க, குஜராத் மாநிலத்துல போய் ஃபேக்டரியை தொடங்க அப்படின்னா. 15,000 கோடி ரூபாய் யாரோட பணம்? எல்லா மாநிலங்களிலும் இருந்து வசூல் செய்த வரி பணம். வசூல் செய்த இந்த வரி பணத்தை அதே அந்த ஒரு அமெரிக்கன் கம்பெனிக்கு கொடுத்து குஜராத்ல போய் ஃபேக்டரி தொடங்க அப்படின்னு சொல்றீங்களே, ஏன் ஆம்பூர் வாணியம்பாடியில அந்த நிதி உதவி கொடுக்க கூடாதா? இங்க திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காதா?